சிறுகதைகள் வாரத்தில் இன்றைக்கி பார்க்க போகிறது ஆணின் தாய்மை அப்படிங்கிற ஒரு கதை. பெண்களுக்கு மட்டும்தான் அந்த தாய்மை உணர்ச்சி இருக்குமா அப்படின்னா இல்லை, ஆண்களுக்கும் இருக்குது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் நிறைய போலீஸ் அஃபீஷியல்ஸ் பற்றி நம்ம தவறான கருத்துக்கள்லாம் வரதையும் பார்ப்போம். பட் நல்ல போலீஸ் அஃபீஷியல்ஸும் நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு போலீஸ் ஆஃபீஸர் எப்படி கடமை உணர்ச்சியும் கருணையும் சேர்த்து வச்சுருந்தார் அப்படிங்கிறதுக்கான ஒரு கதை தான் இது. ஒரு ஊர், அந்த ஊரில் வந்து ஒரு ஃபேமிலி இருக்குது. அம்மா அப்பா ரெண்டு பிள்ளைங்க. அந்த ஸ்டேஷனோட போலீஸ் ஆஃபீஸர் வந்து அந்த குடும்பத் தலைவருக்கு ரொம்ப ஃப்ரெண்டு. இது என்ன ஆகுது, இந்த கொரோனா டைமில் அந்த அம்மாவும் அந்த அவரோட ஃப்ரெண்டும் இறந்து போயிடுறாங்க. ரெண்டு பசங்க தனியாக அனாதையாக நிற்கிதுங்க. ஒரு பொண்ணு கல்லூரி வாசலில் நிற்கிறா, அவள் ரெண்டாவது வருடம் படிக்கிறவ. அவளுக்கு ஒரு தம்பி, ஒரு 6-7 வகுப்பு படிக்கிற மாதிரி ஒரு பையன். ஸோ இவங்களை விட்டுட்டு அந்த ஆளுக்கு ரெண்டு பேருமே இறந்து போயிடுறாங்க. அந்த குழந்தைகள் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் திணறிட்டுருக்கு. பட் அது கொஞ்ச நாளில் அவர் போய் பார்க்குறாரு. பட் அடிக்கடியும் போய் பார்க்க முடியாது இல்லையா, ஒரு சில காரணங்களுக்காக அவர் வந்து ரொம்ப பார்க்குறதையும் போகாமே விட்டுறாரு. பட் ஆனால் அந்த பிள்ளைங்களை பற்றி நினச்சிட்டே இருப்பார். அந்த பொண்ணு என்ன பண்ணுது, அந்த ஊருக்கு பக்கத்தில் ஒரு சின்ன ஒரு கிராம பகுதியில் இருக்கிற ஒரு பெரிய புளிய மரத்துக்கு கீழே ஒரு டிஃபன் கடை போடுது. டெய்லி காலையில் ஒரு 4 மணி நேரம், சாயந்தரம் ஒரு 4 மணி நேரம். ரொம்ப சீப்பான ரேட்டு, நல்ல டேஸ்டியாகவும் பண்ணுறதுனால நிறைய வியாபாரம் ஆகுது. அது தன்னுடைய படிப்பை விட்டுட்டு தன்னோட தம்பிக்கு படிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுனால பண்ணுது. ஸோ இந்த போலீஸ் ஆஃபீஸர் என்ன பண்ணுவார், டெய்லி காலையில் வந்து டிஃபன் சாப்பிட்டு போவார். திருப்பி நைட்டும் கடை போட்டுற நேரம் வரைக்கும் இருந்து சாப்பிட்டுட்டு அந்த கடை போடுற நேரம் ஒரு ரவுண்ட்ஸ் வந்துட்டு போவார். இது ஒரு ரொட்டீனாக வச்சுருந்தார். ஆனால் பணமும் கொடுக்க மாட்டார். இந்த பொண்ணு ஒரு வருஷம் ஆச்சு, 2 வருஷம் ஆச்சு, டெய்லி ஒரு சாப்பிட்றது மட்டும் கரெக்டாக எந்த ஸ்டேஷனில் போஸ்டிங் இருந்தாலும் இங்கே வந்து சாப்பிட்டு போகிறத ஒரு கடமையாக வச்சுருந்தார். உடனே இந்த பொண்ணு நினைக்குது, ஐயோ இது எத்தனை வருஷமாக இவர் ஓசிலேயே சாப்பிட்றாரு, அப்பாவை வந்து எவ்வளோ நல்ல ஃப்ரெண்டு நினச்சார் இவர், ஆனால் இவர் இப்படி ஒரு அல்பத்தனமாக இருக்கார் அப்படின்னு நினைக்குது அந்த பொண்ணு. ஆனால் கொஞ்ச நாள் கழித்து என்ன ஆகுது, ஒரு 2-3 வருஷம் ஆகுது, இவரும் வந்து சாப்பிட்றது நிறுத்தலை. அடுத்து அந்த ஊருக்கு திருப்பி ப்ரொமோட் ஆகி வந்திருக்காரு. அப்போவும் வந்து திருப்பி கண்டினியூ பண்ணுறாரு. அப்போது இந்த பொண்ணு என்ன பண்ணுது, அன்றைக்கி அதே இதில் அந்த ஸ்டேஷன் கிட்ட ஒரு அந்த ஜன நடமாட்டம் மிக்க அந்த டவுனில் ஒரு கடையை பார்க்குது, வாடகைக்கு பார்த்து, அது பின்னாடியே ஒரு வீடோட பார்த்துட்டு இந்த பொண்ணு அன்றைக்கி ஷிஃப்ட் ஆகி வருது. அப்போ தான் இவர் வராரு. வந்துட்டு, கேள்விப்பட்டம்மா நீ வர, நேற்று கூட நான் பேசணும்னு நினச்சவங்ககிட்ட டைம் இல்லை எனக்கு அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம் அங்கிள், இங்கே தான் கடை பார்த்துருக்கேன், இந்த கடை தான் இன்றைக்கி திறந்துருக்கேன், இது பின்னாடியே வீடு, பையன் தம்பி வந்து 10வது படிக்கிறான் அங்கிள், ஸ்கூல் போயிருக்கான் அப்படின்னு சொல்லுது.
சரிம்மா எப்போ இருப்பான் அப்படின்னு. நாளைக்கு இருப்பான் அங்கிள். சரிம்மா நாளைக்கு வந்து பார்க்குறேன் வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. அப்பவும் வந்து சாப்பிட்டு போகிறாரு. திருப்பி அன்றைக்கி நைட்டும் வந்து சாப்பிட்றாரு, பைசா கொடுக்கல. ஐயோ இங்கே வந்து ஒரு ஓசியை விடலை அப்படின்னு நினைக்கிது. ஆனால் அடுத்த நாள் வராரு. வந்த உடனே ஒரு பெட்டியோட வராரு. வந்து அதை பெண்ணுக்கு பழம், வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு அடிச்சு வராரு. இதுக்கு ஆச்சரியம், இவ்வளோ நாளாக ஓசியில் சாப்பிட்டாரு, இன்றைக்கி என்ன இதெல்லாம் கொண்டு வராரு அப்படின்னு. அப்புறம் அந்த பெட்டியை கொடுக்குறாரு. என்னது அங்கிள் அப்படின்னு திறந்து பாரு அப்படின்னா அதில் நிறைய பணம். என்னதுக்கு அங்கிள் இது அப்படிங்குது. நான் வந்து உங்கள் அப்பா இறந்து நீ கடை போட்ட அன்னையிலேருந்து என்னை வரைக்கும் உன் கடையில் சாப்பிட்டதுக்கான இதை வந்து எழுதி வச்சுருந்தேன். அதை நான் அப்போவே கொடுத்துட்டு போயிருந்தா உனக்கும் யூஸ் ஆகிருக்காது. அதுவும் இல்லாமல் உனக்கு நான் டெய்லி வரதுக்கு காரணம் வந்து அங்கே உனக்கு சேஃப்டி கம்மியாக இருந்தது. ஸோ நடமாட்டம் வந்து தேவையில்லாத நபர்கள்லாம் நடமாட்டம் இருக்கும் அங்கே. ஸோ உனக்கு எதுவும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பாதுகாப்புக்காக தான் நான் உன் கடையில் வந்து சாப்பிட ஆரம்பித்தேன். எங்கே போஸ்டிங் இருந்தாலும் இங்கே வந்து சாப்பிட காரணமே அதுதான். என் ஊரில் ஹோட்டலாக இல்லை, ஆனால் என்னுடைய ஃப்ரெண்டோட பொண்ணு என் குழந்த மாதிரி அப்படின்னு சொல்கிறார். சொல்லிவிட்டு இந்த பணம் வந்து நான் சேர்த்து வச்சு நீ ஒரு செட்டில் ஆனோடனே இந்த ஒரு கடை கடை பார்க்கும்போது நான் கொடுக்கணும்னு வச்சுருந்தேன். ஸோ உனக்கு வேறு எதுக்காவது டெவலப் பண்ணுறதுக்கு வேணால் யூஸ் பண்ணிக்கோமா அப்படின்னு சொல்கிறார். அந்த பொண்ணு, ஐயோ அங்கிள் உங்களை தப்பாக நினச்சிட்டேன் நான், இப்படி டெய்லி வந்து சாப்பிட்டு போகிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சாரி, பரவாயில்லம்மா, அதனால் ஒன்று நீ என்னோட குழந்தை நீ அப்படின்னு சொல்கிறார். ஸோ அந்த காக்கி சட்டைக்குள்ளே இருந்த அந்த காருண்யம், கருணை எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படிங்கிறதுக்கு தான்.